ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சின்ன பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டதுக்கு அப்புறமா சும்மா தானே வீட்டில் இருக்கோம், அந்த டைமுக்கு பார்ட் டைம் ஜாப்க்கு போகலாம் அப்படின்னு யோசிச்சா கூட என்ன வேலைக்கு போகிறதுன்னு தெரியாமல் யோசிக்கிற ஹவுஸ் ஒய்ஃப்னால் இந்த வீடியோ உங்களுக்கு தான். இப்போ வந்து பக்கத்தில் எங்கேயாச்சும் வேலை இருந்தால் நல்லாயிருக்கும், பார்ட் டைம் ஜாப்பாக வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பார்ட் டைம் ஜாப்க்கு போனால் நல்லாயிருக்கும், நமக்கு வந்து ஏதாச்சும் கை செலவுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா எந்த ஜாப்க்கு போகிறது அப்படின்னு சர்ச் பண்ணிகிட்டு இருக்க பெண்ணாக இருந்தால் உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நானும் அப்படி தான் பக்கத்தில் ஏதாச்சும் ஒர்க் இருக்கா அப்படின்னு சர்ச் பண்ணி பார்க்கும்போது part time job வந்து ஆஃபீஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிட்டி சைடு தள்ளி போகிறப்ப தான் கிடைக்கும், வீட்டு பக்கத்தில் கிடைக்காது. அப்போ எந்த வேலை வந்து வீட்டு பக்கத்தில் கிடைக்கும் அப்படின்னா சூப்பர் மார்க்கெட்டு, அப்புறம் வந்து இந்த மாதிரி பெரிய மளிகை கடை அந்த மாதிரிலாம் வந்து பேக்கெட் பண்ணுற வேலை வந்து கிடைக்கும். அப்புறம் சூப்பர் மார்க்கெட்லாம் வந்து பில்லிங் வேலை இந்த மாதிரி கிடைக்கும். அப்புறம் பார்த்திங்க மெடிக்கல் ஷாப்பில் பார்த்திங்கன்னா சேல்ஸ் உமனுக்கு நீங்கள் கொஞ்சம் வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் வந்து கொஞ்சம் நல்லா படிக்க தெரியும் அப்படின்னா மெடிக்கல் ஷாப்பில் வந்து சேல்ஸ்க்கு வந்து போகலாம். ஏன்னா எங்களோட ரிலேட்டிவே அந்த மாதிரி மெடிக்கல் ஷாப்புக்கு போகிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் போய் சூப்பர் மார்க்கெட்டில் கேட்டேன். அவங்க வந்து ஒரு மூணு மணி நேரம் வேலை, நீங்கள் ஒரு ஒம்பது மணிலேருந்து ஒரு மணி கூட ஒரு மணி வரையும் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் என்ன அப்படின்னா ஒரு சில இடங்கள்ல வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து லீவ் தருவாங்க. இப்போ வந்து உங்களுக்கு குழந்தைங்கள பார்த்துக்கிறதுக்கு உங்கள் அம்மா மாமியார் அந்த மாதிரி யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட விட்டுட்டு நீங்கள் சனிக்கிழமை போகலாம். அவங்க சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கன்ஃபார்மாக லீவ் தர மாட்டேன்னு சொல்கிறாங்க அந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட்லலாம். ஏன்னா அம்மாங்க வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்குது, உங்கள் குழந்தைங்கள பார்த்துக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் கன்ஃபார்மாக அவங்கள்ட்ட விட்டுட்டு நீங்கள் வேலைக்கு போகலாம். அப்படி இல்லை யாரும் பார்த்துக்க ஆள் கிடையாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து வேலைக்கு போகிற இடத்துல கேட்டு பார்க்கலாம், சண்டே மட்டும் எனக்கு கொஞ்சம் லீவ் விடுங்க அப்படின்னு. அவங்க என்ன என்கிட்ட சொன்னாங்க அப்படின்னா சண்டே மட்டும் லீவ் கிடையாது, அதுக்கு பதிலாக நீங்கள் வா மாதத்துக்கு ரெண்டு நாள் வேறு நாள் லீவ் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி யோசித்து நீங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணலாம். எது செய்யறதாலும் கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. ஏன்னா வந்து குழந்தைங்களையும் நம்ம பார்த்துக்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். குழந்தைங்க வந்து ஒரு வளர்ந்தோன்னே ஒரு அஞ்சாவது போனதுக்கப்புறம் கூட நம்ம அவங்கள வந்து விட்டுட்டு கூட நம்ம வேலைக்கு போகலாம். அது வரையும் கொஞ்சம் வந்து ஏன்னா அட்ஜஸ்ட் பண்ண முடியுது அப்படின்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்படி முடியல அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி பக்கத்தில் உள்ள கடைங்களுக்கு நம்ம வந்து போய் கேட்கலாம். சேல்ஸு அந்த மாதிரி துணி கடைங்களில் கூட part time job வந்து ஆள் எடுப்பாங்க. நம்ம வந்து நான் யோசிச்சிட்டே இருக்கிற வரையும் ஒன்றுமே நடக்காது. நம்ம முயற்சி பண்ணி நம்ம போய் கேட்கணும் கடைங்களில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.